மக்கள் திலகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இயக்குனர் கே சங்கர் அவர்களை அழைத்து, தம்பி கணேசனிடம் இருக்கும் திறமையை என்னிடம் எதிர்பார்க்காதே என்று கோபப்பட்டு திட்டினாராம். அதற்கு என்ன காரணம், சங்கர் அப்படி என்ன செய்தார் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் வேலைக்காக அலைந்து கொண்டிருந்த சமயம் பனிரெண்டு வயதிருக்கும். என் வயதை ஒத்தவர்களுடன் வரிசையில் நின்றிருந்த என்னை பார்த்த மாத்திரத்திலேயே எடிட்டர் சூர்யா அவர்களுக்கு பிடித்து போய்விட்டது. அப்போதே அங்கு எனக்கு வேலை கிடைத்து விட்டது. எடிட்டர் பாய் என்பதே எனக்கு கௌரவமாக இருந்தது. அவரிடம் இருந்தபோது அந்த தொழிலின் நெளிவு சுழிவுகளை நன்றாக அறிந்து கொள்ள முடிந்தது. அப்போதெல்லாம் டைரக்டர், எடிட்டர் போன்றவர்களை பம்பாய், கல்கத்தா என்றுதான் அழைத்து வந்து படம் பண்ணுவார்கள். ஒரு நாள் காரைக்குடியிலிருந்து ஒரு குழுவினர் எங்கள் ஸ்டூடியோவுக்கு வந்து ஆட்கள் வேண்டும் என்றார்கள். அப்போது என் குருநாதர், நல்ல வாய்ப்பு வருகிறது, நீ அங்கு போய் வேலை செய், பின்னாளில் டைரக்டர் ஆனாலும் ஆயிடுவ எனச் சொன்னார். அந்த தீர்க்கதரிசியின் வாக்கு பலித்தே விட்டது. இன்றைக்கும் என் குருநாதரின் அந்த வழிகாட்டுதலை எண்ணி வணங்கி மகிழ்கிறேன். காரைக்குடியில் ஏவிஎம் ஸ்டூடியோவில் வேதாள உலகம் படம் ஏறக்குறைய முடிவடையும் தருவாயில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. அதில் பலத்த பொருட்சேதம். அந்த சமயத்தில் எடிட்டிங் அறையில் தீ நடுவே பாய்ந்து சென்று அந்த படச்சுருளை தூக்கி பத்திரமான இடத்தில் வீசி எறிந்து காப்பாற்றினேன். இந்த சம்பவம் அறிந்த மெய்யப்ப செட்டியார் மனதார பாராட்டினார். அவரது அன்புக்கு நான் பாத்திரமாக அந்த நிகழ்வு ஒரு பெரும் காரணமாக அமைந்துவிட்டது. அதன் பின் காரைக்குடியிலிருந்து ஏவிஎம் ஸ்டூடியோ சென்னை மாற்றம் செய்யப்பட்டது. ஆரம்பத்தில் கீற்று கொட்டகையுடன் துவங்கப்பட்ட ஸ்டூடியோவில் கட்டுமான பணிகள் நடந்தபோது தொழிலாளர்களுக்கு சம்பளம் தரும் கணக்கர் வேலை என்னிடம் ஒப்படைக்கப்பட்டது. நான் அதிகம் படித்திராதவன். ஆனால் அவ்வப்போது தமிழ் கல்வியும் பிற மொழிகளை கற்கும் ஆர்வமும் அதிகமானதால் தமிழ் தவிர தெலுங்கு, இந்தி, மலையாளம், ஆங்கிலம் என சில மொழிகள் கற்றுக்கொண்டேன். அது பின் நாட்களில் பேர் உதவியாக அமைந்தது. ஏவிஎம் கட்டுமான பணிகள் ஓரளவுக்கு முடிவடைந்தும் மீண்டும் எனது எடிட்டிங் பணி தொடர்ந்தது. பம்பாய் இயக்குனர் நந்தலால் ஜஸ்வந்தலால் என்பவர் இயக்கத்தில் சாயா படம் மலர்ந்து கொண்டிருந்தது. இதுதான் எம்ஜிஆர் கதாநாயகனாக நடித்த முதல் படம். இதில் எம்ஜிஆர் குமுதினி நடித்த காட்சிகளை தொகுப்பதற்காக என்னிடம் தந்த இயக்குனர் பின்னிட் என்றார். அது புரியாமல் நான் மொத்த படச்சுருளையும் கையில் ஒன்றாக பிடித்து ஒட்டிவிட்டேன். அதன் விளைவாக எம்ஜிஆர் வசனம் குமுதினிக்கும், குமுதினி வசனம் எம்ஜிஆருக்கும் தாறுமாறாக ஓடிவிட்டது.
இயக்குனர் கோபமாக திட்டினார். செட்டியாரும் கடுமையாக திட்டிவிட்டார். ஒரு வழியாக அவர்கள் கோபம் தணிந்து நான் வேலையில் மீண்டும் ஈடுபட ஆரம்பித்தேன். சில ஆண்டுகள் கடந்த பின் நான் எடிட்டிங்கில் இருந்து பேச் ஒர்க் டைரக்டர் என்ற அந்தஸ்திற்கு ஒரு படி முன்னேறினேன். அங்கும் நான் மெய்யப்ப செட்டியாரின் நன்மதிப்பினை பெற்றேன். பனிரெண்டு வருடங்கள் ஏவிஎம் பேனரில் பணியாற்றி சாதாரண எடிட்டிங் பாய் என்ற நிலையிலிருந்து மிகப்பெரிய இயக்குனர் என்ற பெயரில் நான் வெளியே வந்தேன். அந்த தாய் வீட்டில் நான் வளர்ந்த சூழ்நிலைதான் என் அத்தனை வளர்ச்சிக்கும் காரணம் என்பதை என்னால் எப்படி மறக்க இயலும்? மெய்யப்ப செட்டியாரின் அன்பை பெற்ற எந்த ஒரு மனிதனும் வாழ்வில் விழுந்தது கிடையாது. அதற்கு ஆயிரம் உதாரணங்களை சொல்லலாம். அந்த உதாரணங்களில் நானும் ஒருவன். என் தாய் வீடான ஏவிஎம் நிறுவனத்தில் பணியாற்றும் போது ஒரு நிகழ்வை சொல்லியாக வேண்டும். ஓர் இரவு எனும் படத்திற்காக பேரறிஞர் அண்ணா ஒரே நாள் இரவில் ஒரு மொத்த படத்தின் வசனங்களையும் எழுதி குவித்தார். அவற்றையெல்லாம் எடுத்து தொகுத்து வரிசைப்படி அமைத்திடும் பணியை என்னிடம் நம்பிக்கையாக விட்டிருந்தார் செட்டியார் அவர்கள். அந்த இரண்டு பெருந்தகைகளின் நம்பிக்கைக்கு பாத்திரமாகும் ஒரு வாய்ப்பு அப்படத்தில் எனக்கு கிட்டியது. அது என் பாக்கியம் என்று நினைத்தேன். ஏவிஎம்மில் இருக்கும்போதே நான் சிறந்த இயக்குனர் என்ற பெயரினை பெற்றிருந்தாலும் ஏற்கனவே எம்ஜிஆரின் ஆரம்பகால படங்களான சாயா துவங்கி சில படங்களில் அவரது நட்பு எனக்கு கிடைத்திருந்தாலும் நான் வெளிப்படங்கள் செய்ய ஆரம்பித்த சமயத்திலேயே எம்ஜிஆர் சிவாஜி என்ற இரு இமயங்களையும் ஒரே நேரத்தில் இயக்கக்கூடிய வாய்ப்பு வந்தது. ஆலயமணி படத்துக்காக வாகினி ஸ்டூடியோவில் சிவாஜி, பணத்தோட்டம் படத்துக்காக சத்யா ஸ்டூடியோவில் எம்ஜிஆர். காலையிலிருந்து மதியம் வரை ஆலயமணி, மதியத்திலிருந்து இரவு வரை பணத்தோட்டம் என்று நேரம் வகுத்திருந்தேன். அன்றொரு நாள் அப்படித்தான் வாகினியில் இருந்து சத்யாவுக்கு வந்தேன். சற்று தாமதமாகிவிட்டது. எம்ஜிஆர் மேக்கப் போட்டு தயாராக இருந்தார். நான் நேராக அவரது அறைக்குள் நுழைந்த போது அவர் தயாராகி வெகு நேரமாக காத்திருக்கிறார் என்பது புரிந்தது. என்னை பார்த்ததும் அமைதியாக சாப்பிட்டீங்களா என்றார். இல்லை என்றேன். சாப்பிட்ட பின்பே ஆரம்பியுங்கள் என்றார். அவசர அவசரமாக சாப்பாட்டை முடித்துக்கொண்டு காட்சிக்கு தயாரானேன். முதல் காட்சி படமான போது எனக்கு அவ்வளவாக திருப்தி இல்லை. எனவே ஒன்ஸ் மோர் டேக் என்றேன். சாதாரணமாக எம்ஜிஆரிடம் இரண்டாவது டேக் என்பதை யாரும் கேட்டது கிடையாது. அவராக சொன்னால்தான் உண்டு. அதனால் நான் அடுத்த டேக் கேட்டபோது செட்டில் அமைதி நிலவியது.
இரண்டாவது டேக் என்று நான் தயாராக எம்ஜிஆர் மௌனமாக தன் காட்சிக்கு தயாரானார். இரண்டாவது எனக்கு நிறைவு அளிக்கவில்லை. எனவே மூன்றாவது டேக் போனேன். என்னவோ அன்றைக்கு அந்த காட்சி அடுத்தடுத்து சரியாக அமையவில்லை என தோன்றியது எனக்கு. அதனால் அடுத்து அடுத்து என நான் ஏழு டேக் கேட்டுவிட்டேன். மொத்த யூனிட்டும் ஒரு கணம் ஸ்தம்பித்து விட்டது. சத்யா ஸ்டூடியோவில் உள்ள தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைத்து பேரும் வேடிக்கை பார்த்திருக்க அவர்கள் முன்னிலையில் மக்கள் திலகத்திடம் once more take, once more take என்று அவரது நடிப்பை ஏழு முறை கேட்டால் எப்படி இருக்கும்? ஆனால் மக்கள் திலகத்தின் முகத்தில் எந்த விதமான கோபக்கோடுகளும் தெரியவில்லை. முகச்சுழிவு கொஞ்சம் கூட அப்போது எனக்கு தெரியவில்லை. ஏழாவது டேக் எடுத்து முடித்த போதுதான் நான் ஓகே சொன்னேன். என்ன சங்கர், உங்களுக்கு திருப்தியா இருந்ததா? இல்லை, இன்னொரு எடுக்கலாமா என்று சிரித்தபடியே கேட்டார் மக்கள் திலகம். டேக் ஓகே அண்ணே என்றேன். அப்படின்னா சரி என்று அமைதியாகிவிட்டார். பிரளயத்தை எதிர்பார்த்த ஒட்டுமொத்த படக்குழுவினரும் மக்கள் திலகத்தின் மௌனத்தைக் கண்டு ஆச்சரியமாகிவிட்டனர். ஆனால் இவற்றை அப்போது என்னால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. அன்றைக்கு படப்பிடிப்பு இடைவேளையின் போது என் அருகே வந்த மக்கள் திலகம் என் தோள் மீது கை போட்டுக்கொண்டு தனிமையில் அழைத்துச் சென்றார். காலையில் தம்பி கணேசன் பிரமாதமா நடித்த காட்சிகளை படமாக்கினீர்கள் இல்லையா சங்கர் என்றார். ஆமாண்ணே, இன்னைக்கு சில காட்சிகளை நான் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக செஞ்சு யூனிட்டையே கலக்கிட்டாரு. ஆலயமணி படம் அவருக்கு மேலும் புகழ் சேர்க்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு என்றேன். ரொம்ப சரியா சொன்னீங்க. தம்பி கணேசன் நாட்டிலேயே மட்டுமல்ல உலகத்திலேயே மிகச் சிறந்த நடிகர். மிக பெரிய இடம் அவருக்கு காத்திருக்கு என்பதுதான் என்னோட எண்ணம். அவரோட படங்கள் காலங்களை கடந்தும் வாழுங்கிற நம்பிக்கை எனக்கும் இருக்கு என்றார். எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்தது. அன்றைய காலகட்டத்தில் இரு பெரும் துருவங்களாக விளங்கி கொண்டு இருக்கும் எம்ஜிஆர், சிவாஜி என்ற இமாலய நட்சத்திரங்கள் தங்களுக்குள் ஒருவரை ஒருவர் இவ்வளவு மதிப்பும் பற்றும் வைத்திருக்கிறார்களா என்ற வியப்பும் விடையும் அந்த ஒரே நாளில் காலை மாலை என்ற பொழுதுகளில் என்னால் உணர முடிந்தது. ஆலயமணி படப்பிடிப்பின் அன்றைய தினம் மதியம் நெருங்கும் போதே நடிகர் திலகம் ஏனோ வேகம் காட்டிக் கொண்டிருந்தார். காரணம், மதியத்துக்கு மேல் நான் சத்யா ஸ்டூடியோ செல்ல வேண்டுமே.
அவரே வந்து தனது வேகத்துக்கான காரணத்தை சொல்லிவிட்டார். சங்கர், நீங்க சீக்கிரம் புறப்படுங்க, அங்கே அண்ணன் காத்து கொண்டிருப்பார். என்னால் தாமதமாகி விட்டது என்று நீங்கள் சொல்லக்கூடாது. அண்ணனை காக்க வைத்து விடாதீர்கள் என்றார். தன்னால் மக்கள் திலகத்தின் படப்பிடிப்பு தாமதமாகிவிடக் கூடாது என்ற நடிகர் திலகத்தின் ஈடுபாடு அவர் மேல் இவர் கொண்டிருந்த அன்பை காட்டியது. அதே நாள் மாலையில் நடிகர் திலகத்தை, இன்னும் சொல்லப்போனால் தனக்கு சரிநிகர் போட்டியாளராக விளங்கும் ஒருவரை வாயார புகழ்கிறார் மக்கள் திலகம். அன்றைய நிகழ்வு எனக்கு ஒன்றை வெளிச்சம் போட்டு காட்டியது. மக்கள் திலகத்தையும் நடிகர் திலகத்தையும் ஒருவருக்கொருவர் போட்டியாளர்களாக மற்றவர்கள்தான் நினைக்கிறார்களே தவிர்த்து அவர்கள் ஒருவருக்கொருவர் அந்த மனப்பான்மை இல்லாதவர்களாகத்தான் இருக்கிறார்கள் என்பதுதான் கண்கூடான உண்மை. என்ன சங்கர், அமைதி ஆகிட்டீங்க என என் அமைதியையும் ஆச்சரியத்தையும் கலைத்தார் மக்கள் திலகம். இல்லன்னே, ஆரம்பத்திலே நான் கூட பயந்துதான் போயிருந்தேன். உங்க படத்தையும் அவர் படத்தையும் ஒரே நேரத்தில் டைரக்ட் பண்ற பாக்கியத்தை ஆண்டவன் எனக்கு கொடுத்திருக்கிறானே, நான் ஒழுங்கா இதை பண்ணுவேனா இல்லை பாதியிலேயே என்றபோது என் பேச்சை பாதியிலேயே இடைமறித்தார் மக்கள் திலகம். சேச்சே, என்ன இப்படி பேசுறீங்க? இந்த இரண்டு படமும் சிறப்பாக நடக்கும், வெற்றியும் கிடைக்கும் என்றார். அவர் வாக்கு அப்படியே பலித்தது என்பதுதான் பின் வரலாறு. பணத்தோட்டமும் ஆலயமணியும் நூறு நாட்களை கடந்து ஓடிய படங்கள் என்பதுதான் தமிழகம் அறிந்த செய்தி. சங்கர், நான் உங்களை இப்போ தனியாக அழைச்சிக்கிட்டு வந்ததோட காரணமே வேற. மக்கள் திலகம் சொன்னபோது அவர் முகத்தில் மாற்றம் தெரிந்தது. தம்பி கணேசனோட நடிப்பை மெய் மறந்து சூட் பண்ற டைரக்டர்களை நானும் பார்த்திருக்கிறேன். அவரோட நடிப்பை பார்த்துட்டு வந்த நீங்க என்னையும் அவர் போல பெர்ஃபார்மன்ஸ் காட்டணும்னு எதிர்பார்க்கிறீங்களா சங்கர்? இது நியாயமா? அவர் ஒரு ட்ராக், நான் ஒரு ட்ராக், இரண்டும் இரண்டு இணைக்கோடுகள். ஒன்றையொன்று தொடாது, தொடவும் கூடாது. சந்திரன் ஒளியை சூரியனிடமோ சூரிய ஒளியை சந்திரனிடமோ எதிர்பார்க்கலாமா? ஒன்றிடம் மற்றொன்றை எதிர்பார்க்க கூடாது. இரண்டு தண்டவாளத்தை ஒரு ரயில் வண்டி ஓட்டவில்லையா? அதுபோலத்தான் இப்போ நீங்க இருக்கீங்க. புரியாதா? அவர் சொல்ல சொல்ல எனக்கு கிறுகிறுவென்று வந்துவிட்டது. இப்போ உங்களுக்கு நான் என்ன சொல்ல நினைக்கிறேன்னு புரிஞ்சிருக்கும். இந்த ராமச்சந்திரன் கிட்ட என்ன இருக்கோ அதுதான் வெளியே வரும். அதனால என்கிட்ட இருந்தது என்ன வந்ததோ அதையே வாங்கிக்கோங்க. அதுக்கு மேலே எதையும் தயவு செய்து எதிர்பார்க்காதீங்க சங்கர் என்று அன்பாக, அமைதியாக, ஆனால் ஆழமாக அவர் சொன்ன அந்த கணமே எனக்கு எல்லாமே பளிச்சென்று புரிந்துவிட்டது.
அத்தனை பேர் மத்தியிலும் இந்த விஷயத்தை பகிரங்கமாகச் சொல்லாமல், என்கிட்ட என்ன வருமோ அதை மட்டும் கேளுங்க, சிவாஜி நடிப்பை என்கிட்ட எதிர்பார்க்காதீங்க, எம்ஜிஆர் என்ற சூப்பர் ஸ்டார் எப்படி உயர்ந்திருக்காருன்னு புரிஞ்சுக்கங்க என்று தன் சொந்த வீர பிரதாபம் காட்டாமல் என்னையும் மட்டம் தட்டாமல் தனியாக அழைத்து வந்து காதோடு காதாக அவர் சொன்ன அந்த நிகழ்வு என் மீது அவர் கொண்டிருந்த அன்பையும் மதிப்பையும் வெளிப்படுத்தியது. பொதுவாக மக்கள் திலகம் கோபக்காரர் என்பது போல ஒரு பேச்சு இருந்து வந்தது. ஆனால் அவர் சாதாரண எந்த விஷயத்துக்காகவும் கோபப்படுபவர் அல்ல. அவரது கோபத்துக்கு நியாயமான ஒரு காரணம் கண்டிப்பாக இருக்கும். என்னிடம் அன்று அவர் சொன்ன விதம் உண்மையில் என் தவற்றை சுட்டி காட்டுவதாக தெரிந்தது. அதை உணர்ந்த அக்கணமே என் தவறு புரிந்தது. அவரை விட வயதிலும் அனுபவத்திலும் குறைந்தவன் நான். சட்டென அவர் கால்களில் விழுந்தேன். பதறிப்போய் என்னை தூக்கி நிறுத்தினார். என் கண்கள் கலங்கி இருந்தது. என்ன இது, குழந்தைத்தனமா என்று என்னை மார்போடு அணைத்து கொண்டார். அதன்பின் அவர் நடித்ததுதான் நடிப்பு. ஏனென்றால் அந்த காட்சியை எப்படி செய்ய வேண்டும் என்று என்னை விட அவருக்கு நன்றாகவே தெரியும் என்பதுதானே உண்மை. ஆலயமணி படத்தில் சட்டி சுட்டதடா என்ற ஒரு தத்துவ பாடல், பணத்தோட்டம் படத்திலும் என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே என்று ஒரு தத்துவ பாடல். இந்த இரண்டு பாடல்களிலுமே அந்த இரண்டு ஜாம்பவான்களின் தனித்தன்மையை நான் கண்டேன். நடிகர் திலகம் அடாபுடா போட்டு பாடுவார். மக்கள் திலகம் அதில் உடன்பாடு கொண்டவர் அல்ல. தன் நடிப்பில் அலட்சியத்தை காட்டுவாரே தவிர்த்து பாடலில் அடாபுடா உபயோகப்படுத்த மாட்டார். ஆலயப்பணி படத்தில் சட்டி சுட்டதடா பாடல் காட்சியில் சிவாஜியின் நடிப்பு அடடா, மனிதர் எல்லாரையும் அசரடித்து விட்டார். இந்த படத்தில் கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா என்ற பாடலில் சரோஜா தேவியின் நளினமான நடனம் அவ்வளவு அழகு. அந்த பாடலில் சிவாஜியின் நடிப்பும் சரோஜா தேவியின் நடனமும் எம்ஜிஆருக்கு மிகவும் விருப்பமானது.